சைவ சித்தாந்தத்துல சொல்லுவாங்க, படிச்சவங்களுக்கு நல்லா தெரியும், பசு பதி பாசம் என்பார்கள். பசுனா நாம எல்லாரும் உயிர்கூட்டங்கள், ஜீவாத்மா. பதி நமக்கெல்லாம் ஒன்றே ஒருவன் தான். இந்த பசுவுக்கும் பதிக்கும் நடுவுல சேர விடாம வழுக்கி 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 நம்மளை விழ வைக்கிறது எதுன்னா பாசம் என்கின்ற ஒன்றுன்னாங்க. இந்த பாசம் தண்ணிக்குள்ள மட்டும் இல்லை, லேசா ஈரம் இருக்கிற நெஞ்சுக்குள்ளேயும் இருக்கு. இந்த பாசம் வழுக்கி வழுக்கி போறதுல தான் அதை எப்படி ஜெயிக்கிறாங்களோ அவங்க உலகத்திலே புனிதர்களாக, உன்மத்தர்களாக, உத்தமர்களாக, பாகவதோத்தமர்களாக பாவிக்கப்படுகிறார்கள். இப்ப நமக்கு இப்படி சொல்றேனே, இதுவா நமக்கு ஒரு சில நமக்கு சாமி கும்பிடணுங்கிற ஆசை இருக்குங்க, பக்தி நம்ம எல்லார்கிட்டையும் இருக்கு. இறைவன் மேல விடாம நம்ம தினம் வழிபாடு செய்யறோம். எப்ப வழிபாடு செய்வோம்? காலையில ஒரு 5 நிமிஷம், மத்தியானம் ஒரு 10 நிமிஷம், மத்தியானம் பண்றது இல்லை யாரும், சாயங்காலம் ஒரு 10 நிமிஷம். நம்ம வேலையெல்லாம் முடிச்சுட்டு காப்பி இப்பெல்லாம் சாப்பிட்டுட்டு போனா போகுதுன்னு வேணும்னா பெருமாள் கோவிலில் போய், அதுவும் இன்னைக்கு பொங்கலா புளியோதரையான்னு விசாரிச்சுட்டு போகிற என்ன மாதிரி கம்பெனியெல்லாம் மெனுவை கேட்டுட்டு போகிற ஆள் நிறையா பேர் உண்டு தானே. இது அளவுக்கு நம்ம பக்தி இருக்கு. இப்போ கலியுகத்தில் என்ன சொல்றாங்க, இந்த அளவுக்காவது இருக்கேன்ற அளவுக்கு இருக்கு. ஆனால் இதே கலியுகத்திலேயே பிறந்து வாழ்ந்த பல உத்தமர்கள் ஒரு சாதாரணப்பட்ட வாழ்க்கையிலே இருந்து மிக உயரிய நிலையிலே வாழ்ந்தவர்கள் நிறைய பேர் உண்டுங்க. இப்ப இப்படி சொல்றேன் பாருங்க, எத்தனை அதுல ஆண் பெண் என்கின்ற பேதம் கிடையவே கிடையாது. இப்ப சொல்றேன் பாருங்க, இன்னைக்கு நிறைய உலகத்துல சமத்துவம் அப்படின்றாங்க பாருங்க, ஆண் பெண் சமத்துவம்ங்கிறாங்க பாத்தீங்களா? இந்த சமத்துவத்துக்கெல்லாம் மிக முன்னோடியான வழிகாட்டியாக இருப்பது நம்முடைய ஆன்மீகம்தான். பக்தியிலே ஆண் பெண் என்கின்ற பாகுபாடே கிடையாது. இங்க பக்தி என்றால் பக்தி தான். அந்த பக்தி உடலுக்கானது இல்லை, ஆன்மாவிற்கானது என்பதனை மிக தெளிவாக வரையறுத்த தர்மம் நம்முடைய தர்மம். அந்த வகையிலே பார்த்தால் இந்த தேசத்தில் எத்தனை பெரியவர்கள், அதிலும் மகாவிஷ்ணுவின் மீது, ஸ்ரீமன் நாராயணன் மீது பக்தி கொண்டு அன்பு கொண்டு தங்கள் வாழ்க்கையையே அதற்காக அர்ப்பணித்த சரணாகதி அடைந்த பாகவதோத்தமர்கள் ஆயிரக்கணக்கில் வாழ்ந்த புண்ணிய பூமி நம்முடைய பாரத பூமி.
கண்ணன் என்ற பெயர் பெருமாளுக்கு உண்டுங்க. கண்ணன் என்கின்ற பெயர். கண்ணன் என்றால் அவனுடைய கண் அழகாக இருக்குங்கிறது மட்டும் இல்ல, நம்மளுடைய கண்ணுக்குள்ளே இருந்து உயிர்களை பார்ப்பான் அவன் என்பதுதான் அதுக்கு அர்த்தமாக சொல்லுகிறார்கள் பெரியவர்கள். அது என்ன நம்முடைய கண்ணுக்குள்ளே இருந்து அவன் பார்ப்பது? இப்ப நம்ம கண்ணுக்குள்ள கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருக்கோம், பவர் கிளாஸ் போடுறோம், கூலிங் கிளாஸ் போடுறோம்னா இது அப்பப்போ போட்டு போட்டு எடுக்கிறது. அதை எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம ஒரு பார்வை பார்ப்போம் பாருங்க, இங்க இருந்துகிட்டே அந்த மூலையில இருக்கிற அக்கா கழுத்துல இருக்கிற செயின் என்ன விலை இருக்கும்னு நான் யோசிப்பேன். அவ்வளவுதான் என் பார்வை, நம்ம பார்வை அப்படிதான். நன்றி. உண்மையை சொன்னா கைத்துட்டுறாங்கப்பா, பரவாயில்ல. ஆனால் பூமியில இவ்வளவு நிறங்கள் இருக்கின்றன, இவ்வளவு வடிவங்கள் இருக்கின்றன அல்லவா? எல்லாவற்றிலும் பரமாத்மாவை பார்க்க தெரிந்தவனுக்கு அவன் கண்ணிலே இருந்து அவன் பார்ப்பதாக அர்த்தம் இல்லையாம். பரமாத்மாவே உள்ளிருந்து ஞான கண்ணால் அருள் கண்ணினால் நோக்கம் செய்தானேயானால் பூமியில் பார்ப்பவை அனைத்தும் அவன் வடிவமாக இவனுக்கு தெரிகின்றது. அழகா சொல்லுவாங்க, பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே, பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதழே, மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெள்ளை உள்ளம் அவன் திருவுள்ளம், மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன், மலர்களிலே பல மனம் கண்டேன், அதில் மாலவன் வடிவம் அதில் கண்டேன், மலர்களிலே பல நிறம் கண்டேன். நிறங்கள் வேறாக இருந்தாலும், இதுல நிறங்கள்னு நான் சொல்றது என்னன்னா, நமக்குள்ளே இருக்கக்கூடிய பேதங்கள் எதுவாக இருந்தாலும், இன்ன குலம், இன்ன ஜாதி, இன்ன நிறம், இன்ன உயரம், இன்ன கணம், அவன் இவ்வளவு படித்தவன், படிக்காதவன், பாமரன், பணக்காரன், இப்படி எந்த பேதமும் இல்லாமல் உள்ளே இருக்கும் ஆன்மாவை மட்டும் அர்ப்பணம் செய்யக்கூடிய பாகவதோத்தமர்களுக்கு பகவான் ஓடி வந்து அருள் புரிவான். அது சத்தியம். இப்படி மட்டும் சொல்லிட்டு போனா இன்னைக்கு இருக்கிற நம்ம அறிவாளிகள் என்ன கேட்பாங்க? போற போக்கில் சும்மா எதையாவது சொல்லிட்டு போயிருவீங்களாமா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம தான் அத்தாட்சியோட வச்சிருக்கோம்ல, எல்லாத்துக்கும் இருக்குல்ல.
பெரியவர்களே, பெருமாளுடைய அடியார்கள் ஆழ்வார்கள் 12 பேர் உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த ஆழ்வார்களுடைய திவ்ய சரித்திரங்களை தவிர நிறைய ஆன்மீக பெரியவர்களுடைய சரித்திரங்கள் நம்முடைய தேசத்தில் நிகழ்ந்திருக்கின்றன. கற்பனை இல்லை, நிகழ்ந்தவை. நான் முதல்ல சொன்னேன் பாருங்க, இந்த கலியுகத்துல இதெல்லாம் சாத்தியமா என்ற வார்த்தை நம்முடைய உதடுகளிலே அடிக்கடி உச்சரிக்கப்படுகின்றன. இந்த கலியுகத்திலும் இது எல்லாம் சாத்தியம் என்பதனை நிரூபித்த சில அடியார்களுடைய வரலாறுகளைத்தான் இன்னைக்கு நாம சிந்திக்க போகிறோம். வட இந்தியாவில் சிஞ்சிரணிபுரம் என்கின்ற ஒரு ஊர். அந்த ஊர்ல ஒரு பெரியவர், கங்காதர ராவ் என்கின்ற அவருடைய பெயர். அவருடைய மனைவி பெயர் கமலாபாய். இந்த ரெண்டு பேருக்கும் ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை. ஏதாவது ஒரு வாரிசு வேணுமே, பிள்ளைக்கு வேணுமே, குடும்பம் விளங்க என்று நாராயணரை வழிபடுகின்றார்கள். இவர்களுடைய அந்த வேண்டுதல் பலிக்கின்றது. அழகான ஒரு பெண் குழந்தை பிறக்கின்றாள். இந்த பெண் குழந்தைக்கு சக்குபாய் என்ற பெயரை சூட்டுகிறார்கள், நாமகரணம் செய்கிறார்கள். இந்த பெயர் கேள்விப்பட்டிருக்கோம் நம்ம நிறையா தானே. இந்த சக்குபாய் சின்ன குழந்தை, அழகா வளர்ந்து வருகின்றாள். ஒரு 7-8 வயது பருவம், அந்த வயது இருக்கிற பொழுது தெருவில் ஒரு நாளைக்கு மண்ணை கூட்டி விளையாடிட்டு இருக்கா. குழந்தைங்க அப்படிதானே பண்ணுங்க, மணலை கூட்டி அழகா தோழிகளோட நின்று விளையாடுறா. அந்த மணலை கூட்டி அதுலேயும் குழந்தைங்க எப்படி விளையாடுன்றா, முன்னாடியெல்லாம் மணலை கூட்டி மேலே ஒரு சாமியை வச்சு அல்லது ஒரு கூழாங்கல்ல கொண்டு போய் வச்சு இதான் பெருமாள் அப்படின்னு சொல்லி அதுக்கு அபிஷேகம் பண்ணுறது, வீட்டுக்குள்ளே இருக்கிற அரிசி பருப்பை கொண்டு வந்து வச்சு நான் பொங்கல் பண்ணுறேங்கிறது, இல்லை கொய்யாப்பழத்தை எடுத்துகிட்டு வந்து அதான் பொங்கச்சோறுன்னு கிண்டி அதை நிவேதனம் பண்ணுறது, இந்த விளையாட்டெல்லாம் இருந்துச்சு. இப்போ என்னடா பண்ணுறான்னு எங்கள் வீட்டு பயலை எட்டி பார்க்குறேன், அவன் ஆன்லைனில் ஆங்க்ரி பேர்டு விளையாடுறான். என்னடா ஆங்க்ரி பேர்டு விளையாடுனான்னா வேற ஒன்றும் இல்லை, கிராமத்தில் நம்ம பாருங்க குரங்கு வரட்டும் கவட்டா பெல்ட்டை வச்சு டப்பு டப்புன்னு அடிச்சு அதை ஆன்லைனில் வீடியோ கேமில் விளையாடுறோம் இல்லையா? பவர் ரேஞ்சர்ஸ்னு அந்த ஒரு சீரியலா அதை வச்சுட்டு ஒருத்தனுக்கு ஒருத்தன் எப்படி வெட்டுறதுன்னு விளையாடிட்டு இருக்கான். குழந்தைங்களுடைய மனநிலை என்ன மாதிரி ஆக பாழாகி கொண்டிருக்கிறதுன்னு யோசிச்சு பாருங்க. அன்னைக்கெல்லாம் நம்ம இதை யாரும் சொல்லி தரலிங்க இந்த மாதிரி விளையாடுன்னு. வீட்டில் பெரியவங்க என்ன செஞ்சாங்களோ அதை அப்படியே அந்த பிள்ளைகள் விளையாட்டிலேயும் அதையே வழிபட்டார்கள், பின்பற்றினார்கள். அப்படியே அதை மண்ணை கூட்டி விளையாடி கோவில் மாதிரி அப்படி எழுப்பி சக்குபாய் விளையாடி கொண்டிருக்கின்றாள்.
அந்த மண்ணை அலங்காரம் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா உடஞ்ச வளையல், பிஞ்ச கம்மல், இதெல்லாம் நம்ம அலங்காரம் வைப்போம் உண்டு தானே. சட்டை பட்டன் கிடைக்கலன்னா அப்பா சட்டையிலேருந்து பிச்சு எடுத்துக்கிட்டு போகிறது, இங்கேருந்து வச்சு விளையாடுவோம். அப்படி அந்த மாதிரி மணலை கூட்டி விளையாடி கொண்டிருக்கின்றாள் சக்குபாய். அங்கே ஒரு பெரியவர் ஒருத்தர், ஒரு பெரிய பக்திமான், அவர் தம்புராவை மீட்டி கொண்டே அப்படியே வந்துட்டே இருக்கிறாரு. வந்து பார்த்தா கீழே குழந்தை சின்ன அளவில் சும்மா இவ்வளோ உயரத்துக்கு தானே மண்ணை கூட்டி விளையாடிட்டு இருக்காளா. அந்த மண்ணை கூட்டி அவ அந்த கூம்பாச்சியை வச்சுட்டு அதுக்கு அலங்காரம் பண்ணுறதுக்காக எதையோ எடுக்க போயிருக்கா. அந்த பக்கம் அவ போயிட்டு வர்ற அந்த இடைவெளிக்குள்ள இந்த பெரியவர் ஆகாயத்தை பார்த்துக்கிட்டே அப்படியே தம்புராவை மீட்டிகிட்டே வந்தவர் மணல் குவியலை கவனிக்கலை, இவ கட்டின கோவிலை கவனிக்கலை, காலால தட்டிட்டு நடந்து போயிட்டார். சக்குபாய்க்கு வந்தது கோவம், பெரியவர்லாம் பார்க்கல, பிடிச்சி நிறுத்திட்டா. இங்கே வா, யார் நீ, எங்கள் தெருவுக்குள்ளே வர்ற, அதுவும் கண்ணு முன்னு தெரியாமல் நான் கட்டிருக்கிற கோயிலை இடிச்சிட்டு போற, இப்படியெல்லாம் கேள்வி கேட்கணுங்க, கேட்கணும்.